Hello மக்களே, நம்ம என்ன வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா Cookwithcomali பற்றி தான் பார்க்க போகிறோம். Cookwithcomali வந்துட்டு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்க எல்லாத்துக்குமே. அதுக்கு இந்த வாரத்தோட ப்ரோமோ தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி நான் 1 2 3 3 ப்ரோமோமே ஆல்ரெடி விட்டேன். அதை பார்க்காதவங்க கண்டிப்பாக நீங்கள் போய் பார்த்துட்டு வந்துடணும். ஏன்னா அது பார்த்தா மட்டும்தான் இந்த ப்ரோமோஸ்லாம் புரியும். நெக்ஸ்ட் வந்துட்டு இப்போ நாலாவது ப்ரோமோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நாலாவது ப்ரோமோ பார்க்குறவங்க நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு லைக்கும் உயிர் நாடி மாதிரி. ஏன்னா இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு பேரிங் எப்படி அமைய போகுதுன்னு நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். பேரிங் எப்படின்னா நம்ம ஒரு சில்ட்ரன்ஸு எல்லாத்துக்குமே ஒரு சில்ட்ரன்ஸ் கொடுத்துருந்துருப்பாங்க. அந்த சில்ட்ரன்ஸ் போய் யாரை போய் தொடுறாங்களோ அவங்க தான் அவங்களுக்கு சில்ட்ரன்ஸுக்கு பிடிச்ச ஆள் அங்கே இருந்திருந்தாங்கன்னா அவங்களை தொடுவாங்க. அவங்க தான் இவங்களுக்கான பேரிங் அப்படிங்கிற மாதிரி அமைஞ்சிடும். அண்ட் அதில் வந்துட்டு நம்ம சுனிதா வந்துட்டு புகழ் அவங்களுக்கு வந்த குழந்தை வந்துட்டு புகழை பிடிச்சி புகழ் வந்து ஜோக்கர் கிட்ட போட்டு நல்லா நீட்டாக ஜாலியாக இருந்திருப்பாங்க. இவங்க ரெண்டு பேருமே பேரிங் அமைஞ்சிடும். ஆனால் இதில் என்ன ட்விஸ்ட்டு வருதுன்னா நெக்ஸ்ட்டு வந்துட்டு லாஸ்ட்டு 3 பேர் மட்டும்தான் இருப்பாங்க. யார் யாருன்னா அன்சிதா, சரத்து, குரேஷி, இவங்க 3 பேர் இருப்பாங்க. 3 பேரும் அதுக்கு ஒரு சில்ட்ரன்ஸ் போவாங்க. சில்ட்ரன்ஸ் போகும்போது அவங்க வந்துட்டு சாபுத்திரி போடுவாங்க. சாபுத்திரி போடும்போது நம்ம சரத்து அவுட் ஆகிருவாப்புல மொதல் எடுத்தோடனே. லாஸ்ட்டு இவங்க 2 பேர் இருப்பாங்க. நம்ம சுனிதாவும் அன்சிதாவும் நம்ம குரேஷியும் இருப்பாங்க. இருக்கும்போது நம்ம குரேஷி வந்துட்டு லாஸ்ட்டில் தோற்றுருவாப்புல, நம்ம அன்சிதா ஜெயிச்சிருவாங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம ஜோயாவுக்கு ஒரு பேரிங் நடக்குது. அவங்க சில்ட்ரன் அவங்களுக்கு வந்து சில்ட்ரனை அமுச்சு விடுவாங்க. அமுச்சு விடும்போது நாங்கள் இங்கேருந்து சொல்லி விட்டு தான் அமுச்சு விடுவாங்க. நீ என்ன பண்ணுறன்னா தம்பி, உள்ளே வந்துட்டு ஹைட்டாக க்யூட்டாக நல்லா ஒரு ஸ்மார்ட்டாக அப்படின்னுட்டு ஒரு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அது பக்கத்தில் நம்ம புகழ் என்ன வேலை பண்ணுவார்னா கன்ஃபியூஷன் மாதிரி ஒரு குழந்தைய ஹைட்டாக இல்லை குண்டா குட்டையா அப்படின்ட்டு எங்கிட்ட சைடில் நின்று சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு குழந்தை கன்ஃபியூஷன் ஆயிரும். கன்ஃபியூஷன் ஆகும்போது ரொம்ப ஒரு டெரர் ஃபேஸில் நம்ம ஜோயா மாறிடுவாங்க. நம்ம டெரர் ஃபேஸில் எப்படி மாறுவாங்கங்கிறது சோயா தெரியும், நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆல்ரெடி சோயா எப்படி ஒரு டெரர் ஃபேஸில் ஆவாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும் கண்டிப்பாக. அந்த மாதிரி தான் சோயா வந்துட்டு ஆகிட்டாங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு பூஜா அவங்க பேரிங் தான் நடக்குது. பூஜா பேரிங்னாவே ஒரு ஸ்மார்ட்டான பேரிங் அண்டு அது செம்மையான பேரிங். அண்டு அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் அங்கிட்டு திவ்யா பேரிங் நடக்குது. நெக்ஸ்ட் வந்துட்டு திவ்யா என்ன நடக்குதுன்னா அவங்க வந்துட்டு நம்ம குழந்தைய அமுச்சு விடுவாங்க. குழந்தைய அமுச்சு விடும்போது திவ்யான்னு வெளில இருக்கிறது தெரியும். ஆனால் சுனிதாவை வந்துட்டு தொட வருவாங்க. அந்த குழந்தை என்ன தொடாத என்ன தொடாத அப்படின்ட்டு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. என்கிட்ட வராத, தயவு செஞ்சு என்கிட்ட வராத, என்னை விட்டுடு அப்படிங்கிற மாதிரி நம்ம சுனிதா வந்துட்டு நம்ம அந்த சில்ட்ரன்ட்ட சொல்லிட்டு இருக்கோம். ஆனாலும் அந்த சில்ட்ரன் விட போகிறதுலேயே நான் தொட்டா ஒன்றை தான் தொடுவேன், நீங்கள் தான் எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒத்த காலில் நின்று துரத்திக்கிட்டு கிடப்பாப்புல. லாஸ்ட்டில் பிடிச்சிருவாங்க. பிடிச்சிட்டு பாவம் திவ்யாவுக்கு என்ன குறை வந்துச்சோ தெரியல, சுனிதாவே மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சுனிதாவுக்கு என்ன குறைன்னு தெரியல, திவ்யாக்கிட்டே மாட்டியிருக்காங்க. ரெண்டு பேர்த்துக்குமே எப்படி பேரிங் அமையுதுன்னா ஒரு டெரர் ஃபேஸில் அமைஞ்சிக்கிட்டு இருக்குது. எப்போ வெடிக்க போகுதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா அவ்வளோ ஒரு டெரர் ஃபேஸில் வெடிக்க போகுது. வெயிட் பண்ணி சில் பண்ணி பார்க்குறோம். எபிசோடு வந்தோன்னா லோட் பண்ணுறோம், சில் பண்ணுறோம்.